தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். அதாவது தந்தை தன் மகனுக்கு செய்ய வேண்டிய உயர்ந்த கடமை அவனை அறிவிலும் ஆற்றலிலும் உயர செய்து அவன் சிறந்த இடத்தில் இருப்பதை உறுதி செய்தல். இந்த வள்ளுவனின் வாக்கை கூறி கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். உலக தந்தையர் தினம் ஜூன் 16ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இவ்விழா நம் வாழ்க்கையின் தந்தையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு நாள். தந்தை என்பவர் நம் முதல் பாத்திரம், நம் முதல் நாயகர், நம் வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரம். தந்தை என்பவர் தாயைப் போலவே ஒரு குடும்பத்தின் தூணாக விளங்குகிறார். அவர் நமக்கு காட்டும் அன்பும் அக்கறையும் அர்ப்பணிப்பும் மிக முக்கியமானவை. தந்தையின் அர்ப்பணிப்பு இல்லாமல் நமது வாழ்வு நிறைவடையாது. தந்தை மகன் மீது கொண்ட அன்பு ஒரு பாறையை காட்டிலும் உறுதியானது. தன் மகனின் நலனுக்காக அன்பும் அக்கறையும் காட்டி வரும் தந்தைகளுக்கு நாம் என்றும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த தருணத்தில் நான் என் தந்தைக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.